எஸ்,
வணக்கம்.
Take two boys, take two, take two.
வணக்கம்.
இது டேக் டூன்றதை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியே ஆகணும்.
இது எங்களுடைய டேக் டூ கடம்பரம்.
டேக் டூ. உண்மையான பேரை சொன்னா.
எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால ஒரு சின்ன discussion about that movie Dhuranthar பத்தி இப்போ நம்ம பார்க்குறோம். யார் கேட்குறா என்னன்றது மறந்துட்டேன்.
ஓகே. துரந்தருக்கும் உ கதம்பரமுக்கும் என்ன இங்க லிங்க்
இல்லை, அது நான் கேட்குறேன், பேசாம நீ சொல்லு, அது நல்லா இருக்கும் எனக்கு தெரியும்.
அப்படிங்கிற நீ சொன்னாதான் நல்லா இருக்கும்.
நீ நான் மாட்டிக்க மாட்டேன்.
எப்படி இருந்தாலும் உன் மூஞ்சும் தான் வருது. நான் என்ன தூக்கு நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன்னு நினைக்கிறியா?
என்னை கடத்திக்கிட்டு கொண்டு வந்துட்டாங்க, ஊசி போட்டாங்க சொல்லுவேன், ஊசி.
அடுத்த பிட் ஸ்டாப்பே அங்க உன் வீட்டுக்கு
நான் ஜெயிச்சா விட்டுக்கினாங்க.
தான்.
சரி, இப்போ இந்த படம் பார்த்தியா?
பார்க்கல. பட் என்ன சொல்லுங்க, அதுக்கும் உ கதம்பரமுக்கும் என்ன லிங்க்?
நான் அந்த படம் நானுமே வந்து பார்த்தேன்னாக்கா பார்க்கல. ஜஸ்ட் சாட் ஜிபிடி எல்லாம் ஸ்டோரிஸ் எல்லாம் வச்சு யூடியூப்ல ரிவ்யூஸ் பார்த்து பார்க்கல. ஜஸ்ட் சாட் ஜிபிடி எல்லாம் ஸ்டோரிஸ் எல்லாம் வச்சு யூடியூப்ல ரிவ்யூஸ் பார்த்து அதில் வந்து ரொம்ப ஒரு திடுக்கிடும் தகவல்கள் எங்களுக்கு நமக்கெல்லாம் தெரிய வந்தது. நம்ம அதை பற்றி
ஓகே.
அதில் வந்து என்னன்னா, முன்னாள் அமைச்சர் கடம்பரம் அவர் வந்து என்ன மாதிரியான ஒரு வேலைப்பாடை பார்த்துருக்காருன்றதை வந்து இந்த படத்துல அழகா எடுத்துட்டு வரான் ஒரு கதையான்ட்டு நான் கேள்விப்பட்டேன்.
ம். ஓகே.
என்னன்னாக்க, நம்ம இப்போ இந்த பழைய ரூபா நோட்ஸ் எல்லாம் இருந்தது இல்ல, அந்த டைம் இருந்த வந்து பிரிண்ட் பண்ண அந்த 1000 ருபி நோட்லாம் இருந்துச்சு ஆக்சுவலா இந்தியாவில் 2016 வரைக்கும் இருந்துச்சு.
ஆமா.
அது வந்து பார்த்தோன்னா நம்ம பிரிண்ட் பண்ணவனுக்கு வந்து கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காருன்னா பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஏதோ ஏதோ ஒரு கடை பேருங்க, நீங்களே பாத்துக்கங்க கூகுள்ல அதை.
லாடியூக்ஸ்.
யாரு? ஜான்டி ரோட்ஸா?
ப்ரோ எனக்கு வெறியா வருது ப்ரோ, இப்போ செத்துருவேன் நான் இப்போ.
லாடியூக்ஸ்.
லாலா ஏதோ வரலங்க.
டேய், பிரிட்டிஷ் இல்லைங்க, பிரிட்டிஷ் பக்கத்துல பிரிட்டிஷ் பிஎம் உட்கார்ந்து இருக்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காருல்ல, அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுங்க.
தெல்லாருடா.
பிரிட்டிஷ் பிஎம்மா?
பிரிட்டிஷ் பிஎம் பிரிட்டிஷ்
அவர் பிரிட்டிஷ் எம்பையர்ல போடுவாரு.
தெலாரு தெலாரு.
முண்டாமா சார் அவன்.
தேலா ரூ அப்படின்ட்டு சொல்றாங்க. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு மட்டும் அவன் பிரிண்ட் அடிக்கிறவன் கிடையாது.
எல்லாரும் ஏ மச்சான், அவன் அடிச்சு விடுறான்டா டேய்.
இல்ல இல்ல, கரெக்டு தான்.
உண்மையாவே தெலாரு தான்டா.
அவன் வந்து பாகிஸ்தானுக்குமே அவன் தான் நோட் அடிக்கிறவன்.
ஓ அப்படி.
ஆமா, சேம் சைஸு சேம் செக்யூரிட்டி எல்லாமே.
ஆ.
நம்ம காந்தி தாத்தானா அவனுக்கு வந்து ஜின்னா தாத்தா.
ஜின்னா தாத்தாவா?
அவங்க வாப்பான்னு மேபி கூப்பிடுவாங்க, தெரியல எனக்கு, மதத்துல இறங்க விரும்பல.
ஆ.
ஸோ இதுல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஐஎஸ்ஐ.
ஆமா, நம்ம உ கதம்பரம்.
ஊ கதம்பரம் இல்ல, நம்ம ஐஎஸ்ஐ.
ஆமா.
இது ஒன்றும் வேற ஐஎஸ்ஐ, இந்த ஸ்டாண்டர்ட் ஃபுட் ஸ்டாண்டர்ட்ஸு.
ஐஎஸ்ஐ எது இந்த நம்ம ஸ்டாண்டர்ட் கொடுப்பாங்களே அவங்க. ஆ.
அப்படிதான் நான் நினைச்சேன். அவன் இல்லை, இவன் அந்த குண்டு தூக்கி போட்டு விளையாடுறவன்.
ஓ ஓகே.
இந்த ட்ரெயின்ல குண்டு வெடிச்சு அப்படி கை தட்டுவானே.
ஓ அவனுங்க. ஓகே.
ஆமா, அந்த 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 நாட்டு மக்கள் மீது நலன் கொண்ட அந்த ஒரு ஆர்வலர் குரூப்ஸ் அவனுங்க.
எப்பயுமே பொல்யூஷன்ல சுத்துற மாதிரியே சுத்திக்கிட்டு இருப்பானுங்களே.
ஆமா, பொல்யூஷன்ல சுத்துற மாதிரி பொல்யூஷன் கிரியேட் பண்ணுவானுங்க, பாம்பாமா தூக்கி போட்டு.
ஆ.
நமக்கு ஒரு நாள் தீபாவளினா அவன் 364 நாள் தீபாவளி கொண்டாடுவான். அந்த மாதிரி இப்போ பாத்தீங்கன்னாக்க, அவனுக்கும் ஒரு மிஷின் அது வந்து அன்பளிப்பா கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வராங்க.
ஓகே.
ஓகேங்களா? அந்த மிஷின் மூலமா என்ன பண்ணான், நாட்டுல வந்து ஃபுல்லா பிளாக் மணியை நிறைய பொருளும், ஸோ that நம்மளோட எக்கனாமி டம்பிள் ஆகணும் அப்படின்றதுக்கு.
okay
இதுக்கு வந்து கடம்பரம் வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு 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 உத்வேகமா இருந்திருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. எந்த அளவு உண்மைன்றது எனக்கு முழுசா தெரியல. ஜஸ்ட் டிஸ்கஷன், எதுவாக இருந்தாலும் எடிட்டிங் பார்த்துக்க நீ.
ஓகே, இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி இது.
ஏன்
கான்ஸ்பிரசி சொல்லலாம்.
ஸோ இதனால தான் வந்து நம்ம மாடி வந்து இது பண்ணாரா, டிமானிட்டைசேஷன் பண்ணாரு.
மாடி வந்து எல்லாத்தையும் மாடியிலேருந்தே தூக்கி போட்ட காரணம் இதுதான்,
ஓகே ஓகே, ஸோ அப்படி, ஓ அதுதான் இந்த படத்துல சொல்ல வராங்க.
அதுதான் சொல்ல வராங்க. ஆமா,
ஓகே, ஓ அதுதான் வந்து மாதவன் வந்து சொல்லியிருப்பாப்புல இந்த மாதிரி.
அதை விட முக்கியமானது அந்த தெய்வ திருமகள்ல நடிச்ச அந்த பேபி சாரா இதுல சொல்ல ஃபில் பண்ணிக்கோங்க, நீங்களா ஃபில் பண்ணிக்கோங்க.
இதை ஹைலைட் பண்ணியே ஆகணும்.
அவங்க நடிச்சிருக்காங்கன்றாங்க, கண்டிப்பா போய் பார்ப்பேன் நான். எனக்கு பேபிஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஆனா பார்க்க மாட்டான்.
இதுல நம்ம ஆதவன், தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம ஆதவன் இருக்காரு இல்லைங்களா, நம்ம இந்த மாதிரி படங்கள், ராக்கெட் படங்கள்லாம் எடுத்தாரு டாக்டர் ஆர் ஆதவன்.
ஆமாம்மா. ம்,
அவர் வந்து இதுல வந்து நேஷனல் அட்வைசரா வராருன்னு நினைக்கிறேன்.
நானும் எனக்கும் அப்படிதான் தோணுது,
அந்த டுஜித் காவல் மாதிரி வராரு அவரு.
டுஜித் காவல் மாதிரி.
ட்ரெய்லர்ல அப்படிதான் இருந்துச்சு.
ஆமா, கெட்டப் வச்சு அப்படிதான் இருந்துச்சு. நம்ம எதுக்கும் ஒரு தடவை அந்த படத்தை பார்த்துருவோம்.
ஓகே, நீங்க எல்லாரும் மறக்காம இந்த படத்தை பார்த்துட்டு உங்க சைடு ஆஃப் the story கதை என்னன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. See you all Shumbas. அந்த ஃபைனல்.
கதம்பரத்துக்கு.
வணக்கங்கள்.